துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு முக்கியமான வழிகளில் ஒன்று, நம்ம நமக்காக மட்டுமே கேட்டு முடிச்சிடக்கூடாது. எப்போதுமே யா அல்லாஹ் எனக்கு கொடு, என் கடைக்கு கொடு, என் குடும்பத்துக்கு கொடு, என் பையனுக்கு கொடு, என் மனைவிக்கு கொடு, என் என் மக்களுக்கு கொடு, என்னுடைய வியாபாரம், என்னுடைய அப்படின்னு மட்டும் முடிச்சிடக்கூடாது. நம்முடைய துவா பொதுப்படையாக இருக்கணும். எல்லாத்துக்கும் கேட்கணும். நம்ம சகோதரர்களுக்கு கேட்கணும், நமக்கு நம்முடைய மஹல்லா மக்களுக்கு கேட்கணும், நம்முடைய தெரு மக்களுக்கு கேட்கணும், நம்ம ஊர் மக்களுக்கு கேட்கணும், நம்முடைய நண்பர்களுக்கு கேட்கணும், உறவுகளுக்கு கேட்கணும். ஏன் சொல்லப்போனால் ஒட்டுமொத்த முஸ்லீம் உலகத்துக்கும் கேட்கணும், உலக மக்களுக்கு கேட்கணும் இல்லையா? அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு பாலஸ்தீனத்தில் ஒரு வருஷத்துக்கு மேலே கஷ்டப்பட்டு இருக்காங்க அந்த மக்கள். அந்த மக்கள் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்குறாங்க? துவா செய்ய சொல்லுங்கன்றாங்க. அவ்வளோதான், துவா செய்ய சொல்லுங்க, எங்களுக்காண்டி துவா செய்ய சொல்லுங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க துவாவை பொதுப்படையா மாத்துனீங்கன்னா அல்லாஹ் என்னது என்னதுமா செய்வான்? பொதுவாகவே அல்லாஹ் தரக்கூடிய கிஃப்ட் இருக்கிற நம்ம எதிர்பார்க்காத விதத்துல அது வந்து பிரம்மாண்டமா இருக்கும், அல்லாஹ் கொடுப்பான். அப்படி நீங்க அடுத்தவர்களுக்காக வேண்டி துவா செஞ்சீங்க, உங்க துவாவை பொதுப்படையாக்குனீங்கன்னா, நீங்க துவா செஞ்சு முடிக்கும் பொழுது அங்கே பக்கத்துல ஒரு மலக்கு உட்கார்ந்துருப்பாரு, அல்லாஹ் நியமிச்சிருவான். அவர் ஆமீன் ஆமீன் மட்டும் சொல்ல மாட்டார். யா அல்லாஹ், இவர் நிறைய அடுத்தவங்களுக்கு கேட்கிறாரு, இவர் நிறைய பிறருக்காக வேண்டி கேட்கிறாரு, சகோதரர்களுக்காண்டி கேட்கிறாரு, உலக முஸ்லிம்களுக்கு கேட்கிறாரு. எனவே இவருக்கு நீ எல்லாத்தையும் கொடு. இவரு பிறருடைய விஷயத்துல நிறைய விஷயத்துல பாதுகாப்பு தேடுறாரு. அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு அப்படி அப்படி ஏற்படக்கூடாது, அந்த நோயெல்லாம் தீர்ந்து போயிடணும், அந்த நோயெல்லாம் மாறி போயிடணும், அந்த கஷ்டமெல்லாம் மாறி போகணும், அவங்க படக்கூடிய வேதனைகள்லாம் எல்லாம் மொத்தமாக மாறணும் அப்படின்னு சொல்லி இவர் துவா செய்கிறாரு. இந்த வேதனை, இந்த நோயை, இந்த கஷ்டத்தை இவருக்கு நீ கொடுக்காத அல்லா என்று அந்த மலக் அல்லாவிடத்திலே சொல்லுவார் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அன்பர்களே, துவாவில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நம்ம ஃபஸ்ட்டு சில ஹம்து செலவாத்து சொல்லணும். துவாவினுடைய இடையில நமக்காக மட்டும் இல்லாமல் அந்த துவா எல்லாருக்குமா பொதுவாக பொதுப்படையாக அந்த துவா இருக்கணும். ஒரு வச்சுக்கங்களேன், உதாரணமாக ஒரு பத்து நிமிஷம் நீங்க துவா செய்றீங்கன்னா ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் உங்களுக்காண்டி துவா செஞ்சுட்டு மிச்சம் மூணு நிமிஷம் எல்லாருக்காண்டி துவா செய்யணும். பொதுப்படையாக துவா செய்யணும். செய் செய்யும் பொழுது அந்த துவா கபூலியத்தாவதற்கு மலக்குகளினுடைய ஆமீனை அது பெறுகிறது, மலக்குகளுடைய அங்கீகாரத்தை அது பெறுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவன நமக்கு சொல்லி தந்தார்கள்.